Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காணொலி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதம் முழுவதும் நாம் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி அவருடைய வார்த்தையை நான் உட்கொண்டேன். அது எனக்கு சந்தோஷமும் இருதயத்துக்கு மகிழ்ச்சியுமாய் இருக்கிறது என்கிற வார்த்தையின் அடிப்படையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தையை நம்ம தியானித்து ஜெபித்து நம்மை நாமே மகிழ்ச்சி அடைய சந்தோஷிப்பிப்பதற்கு ஏதுவாக நாம் கர்த்தருக்குள் காத்திருக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளில் கர்த்தர் உங்களோடு தந்தருளுகிற வார்த்தை, உங்கள் சொந்த குடும்பத்தை நன்றாய் கவனியுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் பார்க்கிற பொழுது இது எங்க பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், ஊழியர்கள் செய்கின்ற பொழுது, ஊழியங்களை செய்கிற பொழுது, ஒன்னு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்கள் இதை பார்க்கிற பொழுது, உங்கள் சொந்த குடும்பத்தை நீங்கள் நன்றாய் கவனியுங்கள், பிள்ளைகள் வளர்க்கிற காரியங்களிலே நீங்கள் அதை கண்டிப்போடு சரியாக செய்யுங்கள் என்று அவர் கற்றுத்தருகிறதையும், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்தாவிட்டால் சபையை எப்படி நடத்துவான் அப்படிங்கிற வார்த்தைகளையும் நாம் பார்க்க முடிகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஏன் நான் இந்த தலைப்பை இன்னைக்கு உங்களுக்கு தந்தருளுகிறேன்னு சொன்னா, இப்ப பாருங்க, இது வருஷ கடைசி. இப்ப அநேகர் தங்கள் காரியங்கள்ல அஹ், குடும்பம் என்கிற சூழ்நிலையை அஹ், விடுத்து ஊழியம்ங்கிற நிலையில ரொம்ப ஆர்வமா இருக்கிறீங்க, நல்லது. ஆனால் ஊழியம் என்கிற நிலையில் நீங்கள் ஆர்வமா இருந்தாலும் உங்கள் சொந்த குடும்பத்திற்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள், உங்கள் சொந்த குடும்பத்திற்கு நீங்கள் ஒதுக்க வேண்டிய நேரங்கள், உங்கள் சொந்த குடும்பத்திலே நீங்கள் செய்ய வேண்டியிருக்கிற காரியங்கள் தடப்பட்டு இருக்கிறதுக்கான காரியங்களை நீங்கள் நிறைவேற்றுறதுல நீங்க ரொம்ப மும்முரமா இருக்கணும், அதை சரியா இருக்கணும்னு நான் உங்களை அன்பா கேட்டுக்கிறேன். இன்னும் சில பிள்ளைகளுக்கான திருமண காரியங்கள் ஒழுங்கு செய்யப்படாம இருக்கு, அதுல நீங்க எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறீங்கிறத பாருங்க. உங்கள் பிள்ளைகளுக்கான அடுத்த கட்ட செயல்பாடுகள், குழந்தைக்கான காரியங்களா இருக்கலாம், வேலைக்கான காரியங்களா இருக்கலாம், படிப்புக்கான காரியங்களா இருக்கலாம், கணவருடைய வேலை காரியங்களா இருக்கலாம், கணவனுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், மனைவியுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், பிள்ளைகளுடைய உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், அப்பா அம்மா, இப்படி குடும்பம் என்பது ஒரு பந்தமான ஒரு அமைப்பை கொண்டிருக்கிறது. இந்த அமைப்புகளில் உங்கள் சேவையும் உங்கள் தனிப்பட்ட கவனமும் உங்கள் பிரயாசமும் அதிகபட்சமாக உங்கள் குடும்பங்களுக்குத்தான் முதலில் தேவை என்பதை நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். ஓடி ஓடி நான் அதை செஞ்சேன், ஓடி ஓடி ஊழியம் செய்யறேன், ஓடி ஓடி கைப்பிரதி கொடுக்குறேன், ஓடி ஓடி சுவிசேஷம் சொல்றேங்கிறதெல்லாம் கொஞ்சம் நிறுத்துங்க, நிதானத்தோடு செயல்படுத்துங்க. நான் எதுவும் வேண்டாம் என்று சொல்லவில்லை, ஆனால் மிக முக்கியமானது உங்கள் சொந்த குடும்பம். நீங்கள் உங்கள் குடும்பத்தினுடைய காரியங்களை பொறுப்பேற்காமல் இந்த மாதம் முழுவதும் நீங்க விட்டுட்டு புதிய மாதத்துல ஆண்டவருக்கு நேரம், ஆண்டவரே ஆண்டவரே நாங்க உமக்காக ஊழியம் செஞ்சோமே, போன மாசமெல்லாம் ஓடணும், உழைச்சோம், கொடுத்தோம், செஞ்சோம், இந்த புதிய மாசத்துல என் பிள்ளைக்கு ஒரு காரியம், என் குடும்பத்துக்கு ஒரு காரியம், என் கணவனுக்கு ஒரு காரியம், நன்மையானது வீடு வா-. தயவு செய்து நீங்கள் அப்படி கேட்காதீர்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் தேவனுக்கு மாச கடைசி ஃபர்ஸ்ட் மாசம் எல்லாம் கிடையாதுங்க. அவருக்கு எல்லாம் ஒரே நாள் தான். இது மனிதனாய் வகுத்து கொண்டது. வருஷ கடைசி அப்படின்னோடனே என்னமோ பெருசா நம்ம சாதிக்கிற மாதிரியும் செஞ்சு முடிக்கிற மாதிரியும் இந்த பில்டப் எல்லாம் தயவு செய்து நம்முடைய மனதிலிருந்து நாம் நீக்கிவிட்டு சாதாரணமாக எல்லா நாளும் நம் தேவனுக்கு ஒரே நாள் தான். நீங்கள் தேவனிடத்தில் செயல்படுகிற காரியங்கள் மாத்திரம் நிலையா நீதியா இருக்குமானா கர்த்தர் உங்கள் காரியத்தை வாய்க்க செய்வார். ஆகவே உங்களுக்கான அன்பான வேண்டுகோள், உங்கள் பிள்ளைகளுக்கான திருமண காரியங்கள்ல முயற்சி எடுங்க. இந்த காலகட்டங்களில் ஜெபம் பண்ணுங்க, செயல்படுங்க. இதுக்கான காரியத்திலும் கருத்து இருங்க. கூடுகை நடக்கும்போது கட்டாயம் வாங்க, உங்களுடைய தகவலை எனக்கு பேசுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். நீங்கள் ஜெபிக்கிறதோடு மாத்திரமல்ல, நீங்கள் பேசுகிறதோடு மாத்திரமல்ல, நீங்கள் செய்கிறவர்களாகவும் இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்கு காரியத்தை வாய்க்க செய்வார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஊழியத்தோடு ஆண்டவரே அது மேலேயே பாரம் இருந்தாலும் குடும்பம் ரொம்ப முக்கியம். அது மேல கவனம் செலுத்த, பிள்ளைகள் காரியங்களை பொறுப்பேற்க, இந்த மாசத்திலேயே சில காரியங்கள்லாம் தயார் பண்ணி வைத்து விட்டு புதிய மாதத்துல திருமணம் செய்கிற அளவுக்கு உம்முடைய பிள்ளைகள் நேர்த்தியாய் நடந்து கொள்ள ஞானத்தையும் கிருபையும் புத்தியும் தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். பொறுப்பேற்றுக் கொள்ளும் ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.